Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத ராசி பலன்கள். இந்த கார்த்திகை மாதத்துல ரெண்டு மேஜர் சேஞ்சஸ் நடக்க இருக்கு. ஒன்று, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதே போல குரு பகவான் இப்ப அதிசாரமாக கடகமனையில உச்ச பலத்தோடு இருக்கார் அல்லவா? மீண்டும் குரு பகவான் மிதுனத்துக்கு, அதாவது ரிவர்ஸ்ல மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி, குரு பகவான் வக்ரம் அடைகிறது மிதுனத்துல. கேது பகவான் சிம்மத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதும் விருச்சிகத்தில் இருக்க போறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எங்க வந்து அமரப்போகிறார்? சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது, அதாவது விருச்சிகத்துக்கு வந்து அமரப்போகிறார். அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்று, அதாவது ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். அதே சமயம் இந்த மாதம் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாம் மனைக்கு, அதாவது விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். துலாம் டு விருச்சிகம். அப்போ அந்த இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப ராசிநாதன் முதலில் ஆட்சி பலம், அந்த கார்த்திகை பத்தாம் தேதிக்கு அப்புறம் தன் வீட்டை பார்த்து பலப்படுத்துறார். அப்ப ராசி நன்றாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம். செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். கோப கிரகம் ராசியை பார்க்குது, சனி பகவானும் பார்க்குது. அப்போ கோபமும் பிடிவாதமும் கண்டிப்பாக இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ அதை கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பொருளாதாரத்துக்கு காரக கிரகமா, அதாவது ஸ்தான கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ புதன் அங்கிறது புத்திசாலித்தனம் மிக்க அறிவார்ந்த செயல்களை செயல்படக்கூடிய அந்த புதனும் லக்னத்தை பார்க்கறது, உங்க ராசியை பார்க்கறதும் புத்திசாலித்தனத்தை மெருகேற்றுகிறதுன்னு அர்த்தம்.
சூரியன் தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமான சூரியன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். தலை குனிய மாட்டீர்கள், தலை நிமிரப் போறீர்கள். சூரியன் வெளிச்சமாக பிரகாசமாக ஜொலிக்க போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கிறது, ராசி ராசி அதிபதி நல்லா இருக்கும்போது என்ன கவலை? நிச்சயமா கவலை இல்லை. செயல்பட வைக்கும், உங்களை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும், அதிகாரத்துக்கு கொண்டு செல்லும், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக நீங்க பார்க்கும்போது பத்தாம் தேதி கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்துக்கு வர்றார். அப்போ குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கிறது. அப்போ உங்க ராசிநாதனுக்கு லாபாதிபதி பார்வையும் தன காரக கிரகனுடைய பார்வையும் கிடைக்கிறது. அங்கேயே புதனும் உட்கார்ந்திருக்கார். அப்போ பொருளாதார சார்ந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதார பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது. வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தனம், அதாவது ஒரு தனத்தை வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்கு. எப்படியாவது வளர்க்க போறீங்க. இரட்டிப்பு தன்மைங்கிறது உண்டு. அதுக்கு பணம் வளர்ப்பதற்கு நல்ல புத்தியையும் அறிவையும் பிரயோகிக்க போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். கல்வி நன்றாக இருக்க போகிறது, வாக்கு நன்றாக இருக்க போகிறது, பேச்சு நன்றாக இருக்க போகிறது, தன்னம்பிக்கை மிகுதியாக இருக்க போகிறது. எதையெல்லாம் செய்ய முடியாமல் போன மாசத்தில் பெண்டிங்கை வச்சிருக்கிறீங்களோ அதை எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். குரு பகவான் வக்ரமாக மீண்டும் மிதுனத்துக்கு வரப்போறார். அப்போ தனக்காரக கிரகம் அங்கே வந்து அமரப்போகிறது. அப்போ பொருளாதாரம் எந்த வகையிலும் குறைவு ஏற்படுத்தாது இந்த ரிஷபத்துக்கு. நான்காம் அதிபதி சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த அதிபதியான சூரியன் உங்களை பார்த்துட்டே இருக்கு. சுகம் கிடைக்கும். வீட்டை பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதமாக தேடிக்கொண்டு அலைஞ்சு கொண்டு வாங்கியே தீரணும் என்கின்ற வைராக்கியத்தில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல பலன். நினைச்சது நடக்கும், தொட்டது துளங்கும். வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. ஒரு சிலர் பழைய வண்டி விட்டுட்டு புதிய வண்டி வாங்குறது, இல்லை புதுசு, அதாவது ஏற்கனவே இருந்தவங்க அதுக்கு அடுத்த நிலை அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, அதாவது சுகத்தை அப்படியே வளர்க்கக்கூடிய அமைப்பு, நிலங்களை வாங்குவது, இடத்தை வாங்குவது, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில வளர்ச்சியை காண்பது, இப்படியெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கும்.
அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும்போது காதல் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். இந்த ரிஷபராசிக்கு காதல், காதல் திருமணம், காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணத்துக்கு சென்று செல்லக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. காதல் காரக கிரகமான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட இருக்கார், ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்போ காதல், காதல் சார்ந்த விஷயங்கள் இதுவரைக்கும் அதை புரிஞ்சுக்காதவங்க, காதல் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கின்றவர்கள் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய தன்மை. அங்க சூரியனும் வந்து அமரப்போகிறார். காதல் காரகனோட சூரியன் இருக்கனால எப்படியாவது தந்தையினுடைய அனுமதி பெற்று தீரணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களும் உருவாக்கும். அப்ப நிறைய பேர்த்துக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் வந்து செவ்வாய் என்கின்ற கிரகம் ஆக்ரோஷமிக்க ஒரு கிரகம் அப்படிங்கிறது லக்ன ராசியை பார்க்கறதுனாலையும் அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது இருபத்தோராம் தேதி எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த கொஞ்சம் விட்டு கொடுத்தல், குடும்பத்தில் விட்டு கொடுத்தல், குடும்பத்தில் அனுசரணையோடு செல்லுவது அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா செவ்வாய் கோபக்காரங்கள்ல நேர குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், டக்குன்னு கோபம் வரும். அப்ப அந்த கோபம் அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக இந்த ரிஷபராசி என்பவர்கள் குறைத்து கொள்ள வேண்டும் என்பது கண்டிப்பாக கட்டாயம். பாக்கியம், பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கு. சார் நல்ல பாக்கியமே கிடைக்கல சார், சனி பகவான் வக்ரமாக இருக்கார், உக்ரமாக செயல்பட்டு கொண்டிருந்தார், எதுவும் நினைக்கல, நல்ல பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, தொழிலில் கூட சின்ன இடைஞ்சல் இருக்கு, போராட்டமா இருக்கு, ஸ்டாக் தேங்கி நிற்கிது, வரவேண்டிய பணம் வரமாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறை கண்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த மாதம் பாருங்க, கார்த்திகை மாதம், அதாவது பனிரெண்டாம் தேதி கார்த்திகை மாதம் பனிரெண்டு, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பதினோராம் இடத்தில் சனி பகவான் உட்கார போறார். இந்த ரிஷபத்துக்கு யோகத்தை தரக்கூடியவன் சனி பகவான். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். நல்ல லாபம் கொட்ட போகிறது, கொளிக்கப் போகிறது, தனவரவு சிறப்பு கொடுக்க போகிறது, திடீர் திருப்பங்கள் ஏற்பட போகிறது. வேலை இல்லாத ரிஷபத்துக்கு இந்த கார்த்திகை மாதம் பனிரெண்டுக்கு அப்புறம், அதாவது டக்குன்னு வேலை கிடைச்சிரும். வேலையில் ஒரு குறை இருக்கின்றவர்கள், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, நான் ரொம்ப நாள் ஒரு இடமாற்றத்துக்காக நினைத்துட்டு இருக்கேன், ஒரு சேஞ்சஸ் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் ரிஷபராசி என்பர்கள்.
வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் உண்டு. அப்போ வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கணும், நான் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போய் படிக்கணும், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், எப்படியாவது கவர்மெண்ட் வேலைக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் உழைத்து கொண்டிருக்கின்றவர்கள். ஸோ இதெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். நல்ல தெம்பை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், சாதிக்கக்கூடிய மனப்பான்மை கொடுக்கும். மனமே இறைவன். மனம் தெம்பா இருக்கணும், தைரியமா இருக்கணும் அல்லவா? மனசு தான் எல்லாமே. அந்த மனசை பாசிட்டிவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் ரிஷபத்துக்குன்னு சொல்லுவேன். குழந்தை பாக்கியம் நிச்சயமா உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த ரிஷபத்துக்கு குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் கார்த்திகை மாதம். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றீங்க சார் இந்த இடத்துலன்னா, குழந்தை காரக கிரகமான குரு பகவான் உச்ச பலத்தோட இருந்து குழந்தை ஸ்தான கிரகமான புதனை பார்க்கிறார். அந்த காரக கிரகமும் ஸ்தான கிரகமும் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதுவும் உங்க ராசிநாதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமா குழந்தை பாக்கியம் பெற்று தரும். அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அந்த கொடுப்பின இந்த கார்த்திகை மாதம் உண்டு. நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் எந்த தெய்வத்தை வழிபட்டால் சிறப்புன்னா குல தெய்வம். உங்களுடைய குல தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தை சென்று இந்த மாதத்தில் வழிபாடு எடுத்துக்கொண்டாலே உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் திருமண பாக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், தொழில் வேலை ரீதியாக நம்ம என்ன நடக்குது, நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது அறிஞ்சுக்கணும், எப்ப நான் வீடு கட்டுவேன், குழந்தை பாக்கியம் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்ள வேணும்னா நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.